அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். மீனம் ராசிக்கார நேயர்களுக்கு பொதுவாவே மீனம் ராசிக்காரங்க நேர்மைக்கும் உண்மைக்கும் பேர் போனவங்க தான் நம்ம மீனம் ராசிக்காரங்க. நம்ம மீனம் ராசிக்காரங்க குரு பகவானின் ஆதிக்கத்தை அதிகமா பெற்றவங்க தாங்க. மத்தவங்களுடைய வாழ்க்கையோட முன்னேற்றத்திற்கு மிகவும் உறுதுணையா இருக்கக்கூடியவங்க தான் நம்ம மீனம் ராசிக்காரங்க. மீனம் ராசிக்காரங்க பாக்குறதுக்கு பயங்கரமான ஆளா, முகத்துல ஒரு வெறித்தனமான ஒரு வில்லன் மாதிரி முகத்தை வச்சிருந்திருப்பாங்க. ஆனா மனசளவுல மிகவும் தங்கமான குணங்க, குழந்தை மாதிரி தங்கமான குணத்துக்கு சொந்தக்காரங்க தான் நம்ம மீனம் ராசிக்காரங்க. அது வெளியில தெரிஞ்சிச்சுன்னா நம்மளையெல்லாம் யாராவது தப்பா பயன்படுத்திடுவாங்களோ அப்படிங்கிற அந்த ஒரு எண்ணத்தினாலேயே இவங்க மூஞ்சிய கொஞ்சம் கோவமா வச்சுக்குவாங்களா தவிர்த்து இவங்களோட குணம் வந்து குழந்தை மாதிரி நல்ல குணம், தாயை போல நல்ல அருமையான குணத்துக்கு சொந்தக்காரங்க தான் நம்மளோட மீனம் ராசிக்காரங்க. மீனம் ராசிக்காரங்க பொறுத்த வரைக்கும் குருவோட ஆதிக்கத்தை அதிக அளவுல பெற்றதுனால ஆசிரியர் துறையில தலைமை பண்பு வகிக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. நிறைய விருதுகள் வாங்கியிருக்கிறவங்களா இருப்பாங்க. இதுதாங்க நம்ம மீனம் ராசிக்காரங்களுடைய சிறப்பு குணமே. நேர்மைக்கும் உண்மைக்கும் தைரியத்திற்கும் தன்னம்பிக்கைக்கும் எல்லாத்துக்கும் பேர் போனவங்க நம்ம மீனம் ராசிக்காரங்க. முயற்சி பண்ணா நம்மளால செய்ய முடியாத காரியம் இந்த உலகத்துல எதுவுமே இல்ல, நம்மளால எல்லா காரியத்தையும் செய்ய முடியும் என்று முயற்சிக்கு பேர் போனவங்க நம்ம மீனம் ராசிக்காரங்க. இனி வரக்கூடிய காலகட்டத்துல மீனம் ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில தெய்வ சக்தியால அதிர்ஷ்டங்கள் நடக்க போகுதுங்க. தே மீனம் ராசிக்காரங்களை பத்தி சொந்த பந்தம், உற்றார் உறவினர்கள், இந்த ஊரே புரளி பேசி போறாங்க. என்னம்மா நீ நல்லது நடக்குதுன்னு சொல்றீங்க, ஊரே புரளி பேசுறதா சொல்றீங்களே அப்படிங்கிறீங்களா? ஊரே நல்ல விதமா புரளி பேச போறாங்க. இப்படி கஷ்டப்பட்ட குடும்பத்துல பிறந்த இவன் இவ்ளோ உயர்ந்த இடத்துக்கு வந்துட்டானே, நகை நட்டு வாங்கியிருக்கான், இடம் வாங்கியிருக்கான், அன்பான மனைவி இருக்கா, குழந்தை இருக்கா, அம்மா அப்பா நல்லா இருக்காங்க, சகோதர சகோதரிகளோட ஒற்றுமையா இருக்காங்க, தோழன் தோழி கூட பிறந்தவங்க மாதிரி பழகுறாங்க, எவ்வளோ நல்லது விஷயங்களை செய்யறான், நாலு பேர்த்துக்கு உதவி செய்யறான் அப்படின்னு உங்களுடைய பெருமையும் புகழையும் ஊரு உலகம் பேச போறாங்க, புரளியா பேச போறாங்க. உங்க மதிப்பும் மரியாதையும் உற்றார் உறவினர் மத்தியில உயரப்போகுது. உங்க வாழ்க்கையே மறுஜென்மம் எடுக்கக்கூடிய மாதிரி மாறப்போகுது. நீங்களே எதிர்பாராத விஷயங்கள் எல்லாம் உங்க வாழ்க்கையில நடக்க போகுதுங்க மீனம் ராசிக்காரங்களே. மீனம் ராசிக்காரங்களே, தை பிறந்தா வழி பிறக்குன்னு சொல்லுவாங்க நம்ம பெரியவங்க எல்லாம். அந்த மாதிரி உங்க வாழ்க்கையில இந்த தை பிறந்துருச்சல்ல, பிறந்ததுல இருந்து முடியறதுக்குள்ள உங்க வாழ்க்கையில பலவிதமான அதிர்ஷ்டங்கள் நடந்தே தீரும். இதை தடுக்க யாராலும் முடியாது. ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி. என்னை காக்கும் முருகனே போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். மீனம் ராசிக்காரங்களே, நீங்க இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பட்ட கஷ்டத்தை வார்த்தையால சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு பலவிதமான பிரச்சனைகளையும் சிக்கல்களையும் சிக்கி தவிச்சு சின்னா பின்னமாயி தனி மரமா நடுத்தெருவுல நின்னுட்டு இருக்கீங்க. குடும்பமும் உங்களுடைய பேச்ச நம்பல, உங்களுடைய அன்பை புரிஞ்சுக்கல, சொந்த பந்தம் தோழன் தோழிகள் யாருமே, சகோதர சகோதரி யாருமே உங்களுடைய மனச முழுசா புரிஞ்சுக்கவே இல்லை. நம்ம வாழறதே குடும்பத்துக்காக தான். குடும்பமே நம்ம புரிஞ்சுக்காத போது நம்மளுக்கு எதுக்கு இந்த வாழ்க்கை? இறைவா முருகா என வாழ்க்கைக்கு ஒரு முடிவை கொடுத்துருன்னு இறைவன் முருகர் கிட்ட கதறி இருப்பீங்க, கெஞ்சி இருப்பீங்க, வேண்டுதலை வச்சிருப்பீங்க. உங்க வேண்டுதலை இறைவர் முருகர் கேட்டுட்டாரு. உங்க வாழ்க்கையில அதிர்ஷ்ட கொட்டி கொடுக்க போறாரு. உங்களை புரிஞ்சுக்காத இருந்த உங்க மனைவி, குடும்பத்துல இருக்கிறவங்க, சொந்த பந்தங்கள், தோழன் தோழிகள் எல்லாருமே இனி வரக்கூடிய காலகட்டத்துல நீங்களே எதிர்பாராத அளவு அன்பையும் மரியாதையும் பணிவையும் உங்களுக்கு கொடுக்க போறாங்க. நீங்க அப்ப நினைப்பீங்க, என்னடா இது நம்ம வாழ்க்கை இந்த அளவுக்கு மாறிடுச்சே, இதுக்கு காரணம் நம்ம தானா இல்ல இறைவன் முருகர் செஞ்ச அதிசயமா அப்படின்னு நினைப்பீங்க. ஆமாங்க, நம்ம இறைவன் முருகர் செஞ்ச அதிசயம். நம்ம எவ்வளவுதான் முயற்சி செஞ்சாலும் நேரம் காலம்னு ஒண்ணு இருக்கு, அது உங்களுக்கு கைகூடி வந்துருச்சு. நீங்க உங்க வாழ்க்கையில நீ வரக்கூடிய காலகட்டத்துல வெற்றி மட்டும்தான், தோல்விக்கு இடமே கிடையாது. மீனம் ராசிக்காரங்களே, உங்க வாழ்க்கையில இருந்த பிரச்சனைகள்லாம் அடியோடு அழியணும்னா இந்த சின்ன பரிகாரத்தை பண்ணுங்க. கண்டிப்பா உங்க வாழ்க்கையில நல்லதுதான் நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். உங்க வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற சிவபெருமான் ஆலயத்திற்கு சென்று சிவபெருமானிடம் உங்கள் குறைகளை கூறி வாருங்கள். அவர் வந்து உங்களுடைய குறைகளை ஏற்று உங்கள் வாழ்வில் நல்லது செய்வார். நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். அதை தடுக்க யாராலும் முடியாது. மீனம் ராசிக்காரங்களே, நீங்க இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல தொழில் ரீதியா பலவிதமான கஷ்டத்தை அனுபவிச்சிட்டீங்க. ஒரு தொழில் தொடங்கணும்னு உங்க கிட்ட இருக்கிற காசு பத்தலைன்னு நான் கடன் வாங்கியிருப்பீங்க நாலு பேர்த்துக்கிட்ட. ஆனா கடனுக்கு வட்டி கூட உங்களால கட்ட முடியாது. ஆனா கடனை வாங்கிட்டீங்க. அந்த தொழில் தொடங்கணும்னு பாடு இருந்தாலும் பார்த்தா அதுவும் இல்ல, அதுவும் சில விஷயம் உடல்நல பிரச்சனையினால அந்த கடன் வாங்கின பணம் ஹாஸ்பிட்டலுக்கு கொடுத்திருப்பீங்க. இறைவா முருகா என்ன பண்றது, தொழில் தொடங்கினாலும் கடன் வாங்கினா அதுவும் இப்படி உடல்நல செலவுக்காக போயிருச்சே, வட்டி கூட கட்ட முடியலையே, என்னோட வாழ்க்கை நிலை மாறுமான் இருந்தீங்கல்ல, உங்க வாழ்க்கை நிலை மாறப்போகுது. வரக்கூடிய காலகட்டத்துல நீங்க உங்களுக்கு நீங்களே எதிர்பாராத பணவரவு உங்க கையில வரப்போகுது. நீங்க நினைச்சபடி தொழிலை தொடங்கி தொழில லாபத்தை பெருக்க போறீங்க. இதனால உங்களுடைய வாழ்க்கையே மிகப்பெரிய மாற்றம் வரப்போகுது. உங்க சொந்த பந்தம், உற்றார் உறவினர்கள், இந்த ஊரே உங்களை மதிக்க போகுதுங்க. உங்களுடைய பெருமையும் புகழையும் உற்றார் உறவினர்கள் ஊரலகமே பேச போறாங்க. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். வந்திருக்குது.
நீங்க உங்களுடைய சிறப்பு குணம் என்னன்னு பார்த்தா மீனம் ராசிக்காரங்களே, பகைவருக்கும் உதவும் பண்பு கொண்டிருக்கீங்க. நேர்மையுடன் உழைத்து வாழ்க்கையில முன்னேறணுங்கிற நல்ல குணம் உங்ககிட்ட இருக்கு. நீ வரக்கூடிய காலகட்டத்துல கடினமான உழைப்பால நீங்க நினைச்ச காரியத்தை நினைச்சபடி செஞ்சு முடிக்க போறீங்க. உங்க மனசுல இருந்த மன போராட்டம், மனக்குழப்பம் எல்லாம் நீங்கி உங்க மனசுல ஒரு தெளிவான நிலை ஏற்பட போகுதுங்க. நிம்மதியாக தூங்க போறீங்க. இது நாள் வரைக்கும் பிரச்சனைனால யோசிச்சு யோசிச்சு தூங்க முடியாம கஷ்டப்பட்ட நீங்க மீனம் ராசிக்காரங்களை நிம்மதியா தூங்க போறீங்க. இதுவரையிலும் தடைப்பட்ட வேலைகள் எல்லாமே இந்த இந்த தை மாசத்துல கண்டிப்பா வெற்றி அடையும். தொழிலா இருந்தாலும் சரி, சுபகாரியக்காரங்களே நீங்க நினைச்ச எல்லா காரியங்களும் தடையில்லாம இந்த தை மாதம் நடந்தே தீரும். மீனம் ராசிக்காரங்களே, உங்க ராசிக்கு பத்தாவது வீட்டுலதான் இந்த புது வருஷம் படை பிறக்குதுங்க. கடின உழைப்பால நீங்க நினைச்ச காரியத்தை செஞ்சு முடிக்க போறீங்க. பழைய கடனெல்லாம் அடைக்க போறீங்கங்க. இதுவரையிலும் தடைப்பட்ட வேலையெல்லாம் தடைகள்லாம் நீங்கி வெற்றில முடிய போகுது. குடும்பத்துல உங்க பேச்சுக்கு மதிப்பும் மரியாதையும் கூட போகுதுங்க மீனம் ராசிக்காரங்களே. பிள்ளைகளை அரவணைத்து போவீங்க. மகனுக்கு தடைகள் நீங்கி கல்யாணம் கூடி வரப்போகுது. செவ்வாய் ஐந்தாம் வீட்டுல அமர்ந்திருக்கும் நேரத்துல இந்த ஆண்டு பிறக்கிறதுனால கர்ப்பிணி பெண்கள் கவனமாக செயல்படுவது நல்லது. குழந்தையின் வளர்ச்சியை அவ்வப்போது பரிசோதனை செஞ்சு பாத்துக்குங்க. இந்த ராசிக்கார இந்த புத்தாண்டில் பேச்சில் அதிக கவனம் செலுத்தணும். மீனம் ராசிக்காரங்களே, நீங்க தான் கவனமா இருக்கணும். யார்கிட்ட எந்தெந்த விஷயத்த பேசணும் பேசக்கூடாதுன்னு பேசணும். மனசுல இருக்கிறத வெளியில பேசக்கூடாது. ஒண்ணுக்கு இரண்டு முறை யோசனை பண்ணி தான் நீங்க பேச வேண்டிய விஷயத்த பேசணும். கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடுகள் வந்து விலகும். புத்தாண்டின் தொடக்கம் முதல் ராசி ஏழில் கேதுவும் உங்கள் ராசிக்குள்ளேயே ராகுவும் நிக்கிறதுனால மூச்சு திணறல், அல்சர், ரத்த சோகை நோய்கள் எல்லாம் வந்து காணல் நீர் போல மறைந்துவிடும். வாழ்க்கை துணையுடன் சகித்து கொண்டு நடந்து கொள்வது நல்லது. ஈகோவை வச்சுக்காதீங்க, ஈகோ இல்லாம வாழுங்க, சரிங்களா? முன்கோபத்தை தவிர்த்து பாருங்க, வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். மனைவிக்கு மாதவிடாய் கோளாறு கர்ப்பப்பையில் கட்டி வந்து நீங்கும். ஊரில் பொது விசேஷங்கள், கோவில் கும்பாபிஷேக விசேஷத்தை நீங்க முன்னின்று உங்களோட தலைமையில அதை நடத்துவீங்க. சோர்வு களிப்பு நீங்கி உற்சாகத்துடன் இருபத்தி நாலு மணி நேரமும் சுறுசுறுப்பா இருப்பீங்க. உங்களை சுற்றி இருப்பவர்களில் நல்லவர் யார் என்பதை நீங்க தெரிஞ்சுக்குங்க. நல்லவ யாரு, கெட்டவ யாரு, நம்மளுக்கு எவன் பாதகம் பண்றான், எவன் சாதகமா பேசுறான், வாழ்க்கையோட நெளிவு சுழிவு அறிஞ்சு அதன்படி நீங்க செயல்பட போறீங்க. ஷேர் மூலம் பணம் வர போகுது.
பழைய சொந்த பந்தங்கள் எல்லாம் உங்களை தேடி வரப்போறாங்க. இனி வரக்கூடிய காலகட்டத்துல உங்க வாழ்க்கையில மகிழ்ச்சி பல மடங்கு அதிகரிக்க போகுது. சனி பன்னெண்டுல மறைந்து விரயச்சனியா உழவும் நிலையில அனாவசிய செலவுகளை தவிர்த்துருங்க. வேலை சுமை இருக்கதான் செய்யும். இதனால உங்களுக்கு தூக்கம் குறைய வாய்ப்பு இருக்கு. தூக்கம் குறைஞ்சாலும் நீங்க வேலை செஞ்ச வேலைக்கு தகுதிக்கு ஏத்த சம்பளம் கண்டிப்பா கிடைச்சே தீரும். அதுல எந்த ஒரு விதத்திலையும் மாற்றம் கிடையாது. பழைய கசப்பான சம்பவங்களை பற்றி யாருக்கிட்டையும் சொல்ல வேண்டாம். உங்க வாழ்க்கையில ஆயிரத்தெட்டு கஷ்டங்கள் நடக்கலாம். அந்த விஷயங்கள் எல்லாம் தெரியாதவங்க கிட்ட, தெரிஞ்சவங்க கிட்ட, யாருக்கிட்டையும் சொல்லாதீங்க. உங்க கஷ்டத்தை எதுக்கு சொல்றீங்க? உங்க கஷ்டத்துல அவங்க கைத்தொட்டி சிரிப்பாங்க. சில தருணங்கள்ல உள்ளுணர்வின் எச்சரிக்கையை தட்டி கழித்து விட்டோமே என்று எண்ணியும் ஆதங்கப்படுவீங்க. உங்க உள்ளுணர்வு சொல்லு, இந்த விஷயத்தை நீ செய்யாத, இவங்க கிட்ட போய் பேசாத, இந்த செயலை நீ செய்யாதுன்னு சொல்லு. இருந்தாலும் தெரியாம போய் செஞ்சிருவீங்க. கடைசியில் நீங்க யோசிச்சு வைப்பீங்க, நம்ம உள்ளுணர்வு கூட சொல்லுச்சே இந்த விஷயத்த செய்யக்கூடாது அப்படின்னு நம்ம மனசு சொல்லுச்சே, நம்ம கேட்காம அதிக பிரசிங்தனம் போய் இந்த வேலையை செஞ்சு இந்த பிரச்சனையில மாட்டிக்கிட்டோமே அப்படிங்கிற தவிக்கிற நிலையெல்லாம் வரும். கவனமா செயல்படுங்க மீனம் ராசிக்காரங்களே. ஆண்டின் தொடக்க முதல் பத்து அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்குங்க குரு உங்க ராசிக்கு மூணாம் வீட்டுல நிக்கிறதுனால புதிய முயற்சியெல்லாம் இருந்துச்சுன்னா அந்த முயற்சியை தள்ளி போட்டுருங்க. ஒரே நேரத்துல இரண்டு மூன்று வேலைகளை பார்க்கக்கூடிய சூழ்நிலை வரப்போகுது. எனி டைம் பிஸி தாங்க. பிஸியா இருந்தாலும் வேலைக்கேற்ற பணம் கண்டிப்பா உங்க கையில குவிய போகுது. குருவின் சஞ்சாரப்படி உங்க தாயாருக்கு உடல் நலத்துல முதுகு, மூட்டு வலி, சிறு சிறு அறுவை சிகிச்சைகள்லாம் வர வாய்ப்பு இருக்கு. தாயார கவனமா பார்த்து கொள்ளுங்க. மாமன் அத்தை வழியில மனஸ்தாபங்கள் வந்து நீங்க போகுது. வாகனத்துல செல்லும் போது தலைக்கவசம் அணிந்து செல்லுங்கள். மது அருந்தி விட்டு வாகனத்தை ஓட்டாதீர்கள். உங்கள் உயிரை விட மத்தவங்க உயிரும் முக்கியம். நீங்க பண்ற தப்புனால மத்தவங்க பாதிக்க கூடாதுங்கிறது யோசிச்சுக்குங்க. வாகனத்துல ஓட்டும் போது தயவு செஞ்சு மது அருந்துறதை தவிர்த்துருங்க. தொலைபேசியை யூஸ் பண்ணாதீங்க. சொத்து வாங்கும் போது சட்ட நிபுணர்கிட்ட கேட்டுட்டு இந்த சொத்து வாங்கலாமா இல்ல ஏதாவது வில்லங்கம் இருக்குமான்னு ஆராய்ச்சி பண்ணிட்டு சொத்து வாங்குங்க. எந்த ஒரு செயலை செஞ்சாலும் ஒண்ணுக்கு இரண்டு முறை யோசனை பண்ணிட்டு நம்மளுடைய இறைவன் முருகரை வேண்டிட்டு அந்த செயலை செய்யுங்க. அந்த செயல்ல கண்டிப்பா வெற்றி மட்டும்தான் கிடைக்கும். நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நன்றி, வணக்கம்.